நான் உங்கள் சமூக ஆர்வலர் கோபால் பேசுகிறேன். சமீப காலமாக நடந்த போலி மருந்து தொழிற்சாலையை பற்றி மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கும் NIA விசாரணைக்கும் உத்தரவிட்டுள்ளார். அதை வரவேற்கிறேன். அப்போதான் உண்மை வெளிப்படும். அதே போல கடந்த 6 மாதத்துக்கு முன்பு வில்லியனூர் தொகுதியில் போலி மதுபான தொழிற்சாலை, போலி சந்தன ஆயில் தொழிற்சாலை, ஆற்று மணல் கொள்ளை, கஞ்சா தொழிற்சாலை. இந்த கஞ்சாவால் மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்குது. கஞ்சாவை பிடிக்க போன காவலர் வசந்த் என்பவர் தாக்கப்பட்டு உயிருக்கு போராடி கோமா நிலையில் இன்றும் இருக்கிறார். அந்த காவல்துறையை கண்டு கொள்ளவில்லை. ஒரு துறையினுடைய ஊழியர் அடிபட்டு கொலை செய்ய நோக்கத்தோடு போய் அவர் உயிருக்கு போராடி கையாலே வரவில்லை. அந்த கோமா நிலையில் இருக்கிறார், சாப்பாடு கஷ்டப்படுறார். ஒரு காவலர் பேர் வசந்த். இந்த காவல்துறை இதுவரை எந்த உதவியும் செய்யல. அசிங்கமா இருக்கு எனக்கு. எவ்வளோ சம்பாதிக்க, எவ்வளோ கொட்டிக்கிறீங்க, கோடிக்கணக்கில் அள்ளிக்கிறீங்க. அந்த காவலர் குடும்பத்துக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுங்களேன் பாவிகளா. எவ்வளவு அடிக்கிறீங்க, கொள்ளை அடிக்கிறீங்க, எவ்வளவு திருடுறீங்க, லஞ்சம் வாங்குறீங்க. அந்த காவலர் எதுக்காக போனார்? உனக்கு உழைக்க போனார். அந்த காவல்துறைக்கு உழைக்க சென்றவருக்கு உள்துறை அமைச்சரோ காவல்துறை தலைமையோ காவல்துறை உயர் அதிகாரிகளோ இன்று வரை கண்டுகொள்ளவில்லை, கொடுக்கவும் இல்லை, எதுவும் செய்யல. எப்படி வேலை செய்வார்கள்? இரவிலே போய் சொல்லுங்க. வில்லியனூர்ல போலி மதுபான தொழிற்சாலை பல ஆயிரம் கோடி தமிழகத்துக்கு கடத்தப்படுகிறது அடிச்சு. அதை எந்த தொகுதியில? வில்லியனூர் தொகுதி. வில்லியனூர் தொகுதி யாருது? சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் சிவாவுடையது. அந்த தொகுதியில் நடக்குது. அந்த தொழிற்சாலை பற்றி இன்று வரை ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. அவர் நல்ல மனுஷன். போலி மதுபான தொழிற்சாலை என் தொகுதியில் நடந்தது, நான் ஒரு வெள்ளை அறிக்கை, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லாமல்ல, அதை கூட சொல்லலை. அந்த மதுபான தொழிற்சாலை பத்தி பேசவே இல்லை. அதே மாதிரி சந்தன ஆயில் ஆலை, அது யாருடையது? சந்தன மரத்திற்கு கடத்தி வந்து ஆயில் தருகிறான். இதுக்கு உடந்த அதுவும் உன் தொகுதியில் நடக்குது. ஆட்டு மணற்கொள்ளை, சங்கராபரணி ஆட்டில் மணல் கொள்ளை தமிழகத்துக்கு கடத்தப்படுது, கேரளா கடத்தப்படுது, கஞ்சா உற்பத்தி செய்யப்பட்டு கடத்தப்படுகிறது. இதற்கெல்லாம் எது தொகுதி? வில்லியனூர் தொகுதி. வில்லியனூர் தொகுதி crime city. Villianur commune crime commune ஆகிப்போச்சு. எல்லா தவறுகளும் அக்கப்போர் பூரா அங்கதான் நடக்குது. வீடு அபகரிக்கிறது, சொத்துக்களை அபகரிப்பது, பணம் கொடுக்காமல் ஏமாற்றுவது, இப்படி பலதரப்பட்ட புகார்கள் எல்லாம் அங்கதான் நடக்குது. அக்கப்போர் பூரா வில்லியனூர்ல தான். யாருடைய தொகுதி? உன் தொகுதி. உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நேர்மையாக விசுவாசம் இருக்க தேவையில்லையா? போலி மதுபான ஆலை பற்றி விளக்க தேவையில்லையா? சந்தன ஆலை பற்றி யாரு சொத்து, யார் இடத்துல பிடிப்பட்டது, எங்க யாரு என்ன விளக்க தேவையில்லையா? எல்லாத்துக்கும் வாய் மூடிட்டு காசு வந்தா போதும், பணம் வந்தா போதும், வாயும் இன்னொரு உறுப்பையும் நான் மூடிக்கிட்டு போவேன். இதெல்லாம் வெக்கமான செயல், வேதனையான செயல். நீ எதிர்கட்சி தலைவருக்கே தகுதி இல்லாதவர். நீ என்ன பண்ண? இந்த போலி மருந்து தொழிற்சாலை நீ போராட்டம் நடத்தினியா? உன் தொகுதியில் பிடிக்கப்பட்ட போலி மதுபான ஆலை, சந்தன ஆயில் ஆலை, எல்லாம் பெரிய பெரிய கிரைமுங்க. குற்றமே பெரிய பெரிய குற்றம். லாட்டரி சீட்டு, தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு, காய்கறியில் வருது கஞ்சா, கஞ்சா வந்து காய்கறி லாரியில வருது. அது யார் எடுத்து வரா? ஓன் தொகுதியில் நடக்குது. அதுவும் அங்கிருந்து பிரிக்கப்படுகிறது, நகர பகுதி வருகிறது, அங்கிருந்து இடைத்தரகர்கள் மூலம் கஞ்சா பிரிக்கப்படுகிறது. இதற்கு காவல்துறை ஆசி. பணம் எப்படியெல்லாம் வரும், அதுக்காக பீத்துன்றதா சொல்லுங்க. கஞ்சாவை கொண்டாந்து புதியில் இறக்கி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்களை கூட சீரழிக்கிறான். அந்த மாதிரி கொடூரமான செயல் பூரா வெளியூர் தான் நடக்குது. வெளியூர் வந்து கிரைம் சிட்டின்னு சொல்லிட்டேன். எனவே மேதகு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இது சம்பந்தமாக காவல்துறையை நம்பாமல், காவல்துறை கொடுக்க கொடுக்க வழக்க குட்டிச்சுவார், வழக்கை கொடுக்காதீங்க. சிபிஐ அல்லது தேசிய புலனாய்வு அமைப்பு INA இவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த வழக்கு போலி மதுபானால யாருது, அந்த இடம் யாருடையது, யார் யார் உடந்தை, எவ்வளவு கோடிக்கணக்கில் தமிழகத்துக்கு கடத்தப்பட்டது, சந்தன ஆயில் யார் யார் உற்பத்தி செய்தார்கள், சந்தன ஆயில் சந்தன கட்டெல்லாம் ஒரு பெரிய தேச விரோத செயல், தேசத்துறையெல்லாம் இருக்கிறாங்க, வெளியூர் தேசத்துறைகள்லாம் இருக்கிறாங்க, எல்லா கிரிமினல் அங்கதான். ஆளுநர் அவர்கள் தீர விசாரிச்சு, நான் சொல்வதாக நீங்க கேட்க தேவையில்ல, உண்மை நிலையை விசாரிச்சு நீங்க சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்கணும், நல்ல தீர்ப்பை மக்களுக்கு கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.